பின் நேரம் கிட்டத்தட்ட 3 மணியாயிருக்கும். அப்பாவின் அறை மிகவும் அமைதியாக இருந்தது. அவரின் கண்கள் மூடியிருந்தது. தூங்குகிறார் போலும் என்று ராகவன் தனக்குள்ளே சொல்லிக் கொண்டாலும் அப்பாவின் வாழ்க்கையின் சட்டென்று வந்த அதிர்ச்சியின் பிரதிபலிப்பு தான் அவர் தன்னை மறந்துவிட்ட இந்த நிலைக்கு காரணம் என்று அவனின் அடிமனம் முணுமுணுத்தது. அவன் மனம் வலித்தது. அந்த வலியின் நோவை அவனால் சகிக்க முடியாமல் இருந்தது. தன்னால் முடிந்தவரை தனது குடும்பத்தின் வளர்ச்சிக்கு, குடும்பத்தாரின் திருப்திக்காக, அன்பான நெருக்கமான உறவுக்காக தன்னை அர்ப்பணித்து வாழ்ந்த மனிதன் இன்று தன்னை சுற்றியிருப்பவர்கள் யாரென்று தெரியாமல் தவிப்பதை பார்க்க அவனால் தாங்க முடியாமல் இருந்தது. மற்றவர்களின் திருப்தியை நிறைவு செய்து வாழ்ந்த அப்பாவின் அடிமனதில் ஆழ்ந்து கிடந்த தெய்வீகமான அவரின் ஆத்மீகத்துடன் பிணைந்த காதலின் ஏக்கத்தை இனியும் தாங்க முடியாது என்ற துயர் வந்த அந்த கணத்தில் அவரின் பழைய நினைவுகள் அத்தனையும் அவரின் உணர்விலிருந்து ஓடிவிட்டதா? கோயிலுக்கு போகாத ஒரு கோகிலா வாழ்ந்து தன்னை சார்ந்தவர்களின் வேண்டுகோள்களை அவரால் முடிந்தவரை செய்தவர். வாழ்க்கையில் அவருக்கு கொடுக்கப்பட்ட கடமைகளை தன்னால் முடிந்தவரை செய்து முடித்த அப்பாவை போல ஒரு நல்ல மனிதரை வருந்த இந்த உலகத்திலிருந்து தன்னை மீட்டு கொள்ள அவர் ஆழ்மனம் உத்தரவிட்டு விட்டதா? ராகவன் அப்பாவுடன் தனியாக இருக்கும்போது இப்படி பல சிந்தனைகளின் வேதனைகளை தாங்காமல் அழுது விடுவான். அப்பாவை பற்றி அவனுக்கு தெரிந்த பல விஷயங்களை அவனால் அவனுக்கு மிகவும் நெருக்கமானவர்களுடன் தற்போது பகிர்ந்து கொள்ள முடியாது. அப்பாவின் அறையில் மருந்து நெடி அவனின் நாசியை துளைத்தது. அந்த நெடியையும் மீறி ஏதோ இனம் தெரியாத ஒரு வலிமையான வாடை அவனின் நாசியில் நுழைந்து அவன் சிந்தனையை உலுக்கியது. இதுதான் மரண வாடையா? அந்த நினைவின் அழுத்தம் அவனை குலுக்கியது. அவனால் ஓவென்று அலற வேண்டும் போலிருந்தது. ராகவன் அப்பாவின் கட்டிலில் உட்கார்ந்து மிகவும் மெல்லமாக மூச்சுவிடும் அவரை உற்று நோக்கினான். 62 வயதாகும் அப்பா 2 வருடங்களுக்கு முன் சட்டென்று நோயால் பாதிக்கப்பட்டார். அதுவரைக்கும் மிகவும் வாட்டசாட்டமாக தான் இருந்தார். விஞ்ஞானத்தில் பட்டம் பெற்ற கலாநிதி, பெரிய உத்தியோகத்தில் இருந்தவர். அதன் நிமித்தமாக உலகமெல்லாம் அடிக்கடி பிரயாணம் செய்வார். 3 குழந்தைகளின் வாழ்க்கைக்கும் அவரின் உறவுகளுக்கும் தன்னால் முடிந்தவரை உதவி செய்ய பாடுபட்டவர். அவரின் முதல் மகன் மாதவன் ஆங்கிலேய பெண்ணை திருமணம் செய்தபோது ராகவனின் தாய் அதையிட்டு தர்ம சங்கடப்பட்ட போது அவளை தேற்றி மகளின் காதல் வெற்றி பெற உதவி செய்தவர். இரண்டாவது மகள் செல்வியின் காதல் திருமணம் தோல்வியானதால் அதையிட்டு துயர்படும் மகளையும் அவள் நினை கண்டு தவிக்கும் மனைவியையும் அன்புடன் தேற்றிக் கொண்டிருந்தவர். மூன்றாவது மகன் ராகவன் அவனுக்கு பிடித்த செந்தாமரை என்ற Tamil பெண்ணை பற்றி தகப்பனிடம் சொல்லிய போது அவனை மனதார வாழ்த்தி அவனிடம் எதிர்காலத்திற்கு ஆசீர்வாதம் கொடுத்தார். அப்படியான பெருந்தன்மையையும் பாசமும் கொண்ட தகப்பன் இந்த நிலைக்கு தள்ளப்பட்டதற்கான அதிர்ச்சிக்கு நானா காரணம்?
சொல்லாமல் கொள்ளாமல் வந்த பிரளயத்தால் சிதைந்த இடமாக அவர் வாழ்க்கை மாறி போனதற்கு நான் காரணமா? பாட்டி இருக்கும் போது எனக்கு சொன்ன சில விஷயங்களை நான் அப்பாவுக்கு சொன்னதால் அவர் பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளாகி அவரை இந்த நிலைக்கு மாற்றியதா? கீழ்மாடியில் ராகவனின் தாய் சங்கரி ராகவனின் மனைவி செந்தாவுடன், அதாவது செந்தாமரை, ஏதோ சொல்லி விம்முவது அவனுக்கு கேட்கிறது. ராகவனின் தாய் சங்கரி அவளின் அன்பு கணவனின் சாடுதியான துயர நிலையை தாங்க முடியாது தவிக்கிறாள். அப்பாவின் தந்தையின் மரணத்தின் பின் அவரின் அன்பான தாய் செல்வ மலரால் வளர்க்கப்பட்டு ஒரு கௌரவமான மனிதராக வாழ்ந்து கொண்டிருந்த அப்பா முரளியின் மனதுக்குள் சிறைப்பட்டிருந்த ரகசியம் அம்மா சங்கரிக்கு தெரிய வேண்டாம். அவளுக்கு தெரிய வேண்டிய அவசியமும் இல்லை. அவளுக்கு சாடையாக தெரிந்திருந்தாலும் அதை அவள் இதுவரை வெளிக்காட்டவில்லை. பல ஆண்டுகளுக்கு முன் அப்பாவின் எதிர்கால நன்மையை கருதி செய்வதாக பாட்டி எடுத்த முடிவு இன்று எத்தனை மாற்றங்களை உண்டாக்கி இருக்கிறதல்லவா? ராகவன் ஒரு மருத்துவ டாக்டர். அப்பாவின் நிலை பற்றி அவனுக்கு தெரியும். அப்பாவை கவனித்த டாக்டர்கள் மட்டுமல்ல, அப்பாவோடு நெருக்கமான இணைந்திருந்து அவர்களுக்கு பணி செய்யும் அவனுக்கும் அவர் நிலை தெரிவதால் பெரு மூச்சு விட்டு கொண்டிருக்கின்றான். அம்மா சங்கரி அப்பாவின் நிலையை கடவுள் மாற்றித்தர வேண்டும் என்ற எண்ணிக்கையற்ற பூஜைகள் செய்தும் விரதமிருந்தும் உலகத்துக்கு கடவுள்களை கெஞ்சி கொண்டிருந்தாள். ராகவனின் தாய் சங்கரி இலங்கையின் கிழக்கிலங்கையை பிறப்பிடமாக கொண்டவள். அமானுஷ்யத்தை நம்பும் பலரை போல அவளும் மனிதர்களுக்கு பல பிறப்புகள் இருப்பதாக நம்புபவள். ராகவன் பிறந்தபோது அவனின் தகப்பன் முரளிதரனையே உரித்து வைத்த மாதிரி பிறந்ததாகச் சொன்னாள். அவன் மூன்றாவது குழந்தை. அவளின் முதல் மகன் மாதவன் கிட்டத்தட்ட சங்கரியின் சாயலில் பிறந்தான். இரண்டாவது பெண் செல்வி மறைந்துவிட்ட சங்கரியின் தாயின் சாயலில் இருப்பதாக சொல்லி தனது தாயே தனது வயிற்றில் குழந்தையாக பிறந்ததாக பூரித்தாள். சங்கரி பழைய பிறவிகள் புதிய வாரிசுகளாக பிறப்பதை நம்புவது மட்டும் இல்லாமல் பேய் பிசாசுகளிலும் மிகவும் நம்பிக்கை கொண்டவள். செய்வினை சூனியங்கள் மூலம் கெட்ட மனிதர்கள் தங்களுக்கு பிடித்தாதவர்களின் நல வாழ்க்கையை நாசமாக்கி விடுவதற்கான கதைகளை கேள்விப்பட்டு வளர்ந்தவள். ராகவனின் அப்பா முரளிதரனுக்கு சுகமில்லை. கடந்த 2 வருடங்களாக சுகமில்லாதவளாக மாறிக்கொண்டிருக்கிறார். தன்னை சார்ந்தவர்களின் நன்மைக்காக எதையும் செய்யும் அப்பா சுகமில்லாமல் வாழ்ந்ததற்கு அவரின் நல்வாழ்க்கையை பொறுக்காத யாரோ சூனியம் செய்ததாக சொல்லி அம்மா புலம்பிக் கொண்டிருக்கிறாள். அவளின் தந்தை யாரையும் பகைத்து கொள்ளாத ஒரு நல்ல மனிதன். அவரை எதிரியாக நினைத்து பேயை ஏவிவிட்டு அப்பாவின் சுகத்தை கெடுக்க சூனியம் செய்யும் தமிழர்கள் லண்டனில் இருப்பதாக லண்டனில் பிறந்து வந்த ராகவனுக்கு தெரியாது. ராகவனின் தாய் சங்கரி அடிக்கடி கனவு காண்பவள். இறந்தவர்கள் அல்லது கடவுள்களின் அவள் கனவில் வந்து அம்மாவுக்கு பல விஷயங்களை சூசகமாக சொல்வதாக நம்புவாள். அவளின் 3 குழந்தைகளில் முதல் மகன் அம்மாவின் Tamil கலாச்சார விழுமியங்களை தாண்டி ஆங்கில பெண்ணை திருமணம் செய்தபோது அவள் மிகவும் கலங்கிவிட்டாள். அதற்கு முதல் சில மாதங்கள் தனக்கு ஏதோ மனக்கலக்கம் வரப்போவதாக கனவு கண்டதாக சொல்லி கொண்டிருந்தவளுக்கு தனது மகன் ஒரு ஆங்கில பெண்ணை கல்யாணம் செய்தபோது துடித்து விட்டாள்.
தனது முதல் மகன் அவன் ஒரு இலங்கை Tamil பெண்ணை திருமணம் செய்வான் என்ற சங்கரியின் எதிர்பார்ப்பு தோல்வியான போது அவளின் மனக்கலக்கத்தை மறைத்து கொண்டு அவர்களை ஆசீர்வதித்தாள். அது அப்பாவின் தூண்டுதலாக இருக்கலாம். அப்பா சாதி மத குல கோத்திரம் பார்க்காதவர். விஞ்ஞானத்தின் மூலம் உலகை பார்க்கும் ஒரு பயலோயிஸ்ட். எல்லோர் உயிரிலும் ஒரே அளவான இரத்த அளவும் 4 விதமான இரத்த பிரிவுகளும் 200 விதமாக உடற்கழகும் எல்லோருக்கும் உடலின் அங்கங்கள் ஒரே இடத்தில் ஒரே மாதிரி இருப்பதாகவும் பல காரணங்களை சொல்லி சாதி மதம் பேசுபவர்களின் வாயை அடைப்பார். அன்பான மனித உறவில் உலகம் வாழ்வதாக சொல்வார். தனது பெரிய மகனின் வாழ்க்கை துணையை அன்புடன் வரவேற்றார். பெரிய மகனின் ஆங்கிலேய மனைவி தனது கணவனுக்கு பிடித்த மாதிரி இலங்கையர்களின் சமையல் செய்ய மாமியாரின் உதவியை தேடிய போது அம்மா மருமகள் தனது மகளின் வைத்திருக்கும் அளவற்ற அன்பை கண்டு பூரித்து விட்டாள். அத்துடன் அவள் மாமியாரிடம் Tamil கலாச்சார பாரம்பரியங்களை அறிந்து கொள்ள எடுத்த ஆவல்கள் அம்மாவை உச்சி குளிரப் பண்ணியது. இரண்டாவது மகள் செல்வி ஒரு தமிழனை காதலித்த போது சங்கரி அளவற்ற ஆனந்தத்துடன் மிக ஆடம்பரமாக கல்யாணம் செய்து வைத்து சந்தோஷப்பட்டாள். ஆனால் அந்த கல்யாணம் 2 வருடத்தில் விவாகரத்தில் போய் முடிந்தபோது தனது குடும்பத்தில் பொறாமை கொண்ட யாரோ அவர்களுக்கு பிரிவு சூனியம் செய்து குடும்பத்தை நாசமாக்கியதாக புலம்பிக் கொண்டிருக்கிறாள். ஆனால் முற்போக்கு சமுதாய சூழலை கொண்ட லண்டனில் பிறந்து வளர்ந்தாலும் அவளின் மருமகள் பழைய சிந்தனையுள்ள ஒரு ஆணாதிக்கவாதியாக தனது மகளை இரண்டாம் தாரமாக பிரஜை மாதிரி நடத்திய போதுதான் பிரச்சனை வந்தது என்று தன்மானம் பிடித்த மகள் செல்வி தனது தாய் தகப்பனுக்கு சொல்லாமல் மறைத்துவிட்டது அம்மாவுக்கு தெரியாது. ராகவன் அவனுடன் வேலை செய்யும் ஒரு Tamil பெண்ணை செந்தாமரை என்ற செந்தாவை விரும்புவதாக சொன்னபோது அம்மாவின் பூரிப்பு சொல்ல முடியாமல் போயிருந்தது. ஆனாலும் அந்த பெண்ணும் ஒரு டாக்டர் என்று தெரிந்தபோது மகனுக்கு சமமாக படித்த அந்த பெண் தனது மகனை எப்படி நடத்துவாளோ என்பதை கணவனிடம் மெல்லமாக சொல்லி முணுமுணுத்தாள். தனது ஒரே ஒரு மகளின் வாழ்க்கை விவாகரத்தில் முடிந்தது துடித்து போன அம்மா அவளது கடைசி மகன் ராகவன் அவனுக்கு சமமாக படிப்பு படித்த Tamil பெண்ணை விரும்புவதாக சொன்னபோது 1000 கேள்விகள் கேட்டாள். அம்மா எதிர்பார்க்கும் மிக அடக்கமான Tamil பெண்ணாக செந்தாவை எதிர்பார்த்தாள். அம்மாவின் மனநிலை தெரிந்த ராகவன் லண்டனில் பிறந்து வளர்ந்த செந்தாமரையை பெரும்பாலான பிரித்தானிய பண்பாடுகளுடன் வளர்ந்த முற்போக்குவாதி என்பதை தகப்பனுக்கு சொன்னான். பழம்பெரும் கொள்கைகள், நம்பிக்கைகள், அத்துடன் வாழ்க்கை முறையையும் விடாது பிடித்து கொண்டிருக்கும் தாயை விட தனது தகப்பன் தன்னை புரிந்து கொள்வார் என்ற அவனுக்கு தெரியும். அவர் விஞ்ஞானத்தில் கலாநிதி பட்டம் பெற்றவர். யாதும் ஊரே யாவரும் கேளீர், எம்மதமும் சம்மதம் போன்ற கொள்கைகள் உடையவர். சமத்துவ தத்துவத்தை கடைபிடித்து தான் விரும்பும் செந்தா என்ற பெண் நிற வர்க்க வேறுபாடின்றி கலகலவென்று பலருடன் பழகுவாள் என்று ராகவன் தகப்பனுக்கு சொல்லியிருக்கிறாள்.
பழமையை தூக்கி பிடிக்கும் அம்மா செந்தாவில் ஏதோ ஒரு பிழை பிடித்து ராகவனை துன்புறுத்துவதை ராகவனின் அப்பா விரும்பவில்லை. தனது மகன் அவனது தாய் தகப்பனுக்கு பிடிக்காததை பார்க்க மாட்டான் என்ற நம்பிக்கை அவருக்கு இருந்தது. ராகவனின் அம்மா சங்கரி செந்தாவை பெண் பார்க்க முதல் ராகவனின் காதலி செந்தாவை பார்க்க அப்பா தனியாக வர விரும்பியதாக சொன்னபோது ராகவன் மிகவும் சந்தோஷப்பட்டான். ராகவனின் தந்தை முரளிதரன் மனிதநேயத்தை உலகமெல்லாம் பரப்பியதனால் இந்த உலகில் போட்டி பொறாமை இருக்காது என்று நினைத்தார். இந்த கதையின் தொடர்ச்சியை நாளை சந்திப்போம், நாளை பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த கதையோடைய கருத்து என்னன்றதை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்க. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.